வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இங்கே பாருங்க, நான் ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்க வாழைப்பூ கூட்டு செய்ய போகிறேன். இந்த நரம்பெல்லாம் நான் எடுத்துட்டேன். முன்னாடியே நான் வீடியோ போடணும்னு நினச்சேன். இங்கே பாருங்கள், இருக்குல்ல, இந்த நரம்பெல்லாம் எடுத்துட்டேன். இதெல்லாம் எடுத்து தான் வச்சுருக்கேன். இதுக்கு நடுவுலையும் ஒரு வெள்ளையாக ஒன்று வரும், இதையும் எடுத்துட்டேன். இப்போ இதெல்லாம் அரிஞ்சு கூட்டு வைக்கணும். அது எப்படி வைக்கலாம்னு பார்க்கலாம். இது ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள் பார்க்கறதுக்கே. பாருங்கள், வாழைப்பூ கட் பண்ணி வெங்காயம், தக்காளி, கொஞ்சம் மஞ்சள் போட்டு எல்லாம் வேக வச்சுருக்கேன். இது வெந்து கொஞ்சம் நேரம் ஆகும்போது அப்புறம் பருப்பு, சிறு பருப்பு போட்டு வேக வைக்கணும். இது தாளிக்கும் போது கடைசியாக அதில் ஒரு டிப்ஸ் இருக்குது, சொல்கிறேன். பாருங்கள், வாழைப்பூ வெந்துடுச்சு. இப்போ இந்த பாசி பயிரை ஊற வச்சு வச்சுருந்தோம்னா அதை நம்ம போட்டுக்கலாம். ரொம்ப வெந்துச்சுன்னா எல்லாம் சேர்ந்து குழ குழன்னு ஆயிடுங்க. அதனால தான் இந்த பூவை வேக வச்சுட்டு அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து இந்த பருப்பை போடுறேன். அப்போ தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கும். இப்போ இது வேகட்டும், அப்புறமா தாளிக்கலாம். தாளிக்கும் போது லாஸ்ட்டில் ஒரு டிப்ஸு சொல்கிறேன். இந்த பூ கூட ஒரு பொருள் போட்டு சேர்த்தோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, எல்லாம் நல்லா வெந்துடுச்சு. பருப்பு பாருங்க, உதிரி உதிரியாக வந்திருக்கு, குழ குழன்னு இல்லாமல். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் கடைசியாக ஒரு டிப்ஸ் சொல்கிறேன்னு சொன்னாங்க. முருங்கைக்கீரை ஒரு கைப்பிடி போடணுங்க. போட்டு நல்லா கிளறி விட்டணும். அப்புறமா தாளிக்கணும். பார்த்தீங்களா, எல்லாம் சேர்த்து நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை தாளிக்கலாம். தாளிக்கிறதுக்கு கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சிருக்கேன். உப்பு போட மறந்துட்டேன், உப்பு போட்டுக்கலாம். கடுகு போட்டேன், காஞ்ச மிளகா போட்டேன், பூண்டு போட்டுக்கலாம். இந்த கூட்டு இதில் போட்டுக்கலாம். பாருங்க, வாழைப்பூ கூட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது மாதிரி சமைச்சு சாப்பிடுங்க. என்னுடைய சமையல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.